இல்லை, ஒரு படத்தில் சத்யராஜ் அண்ணே வடிவேலை பார்த்து சொல்லுவார், உன்னால் என்ன பண்ண முடியுமோ அவ்வளோத்தையும் நீ பண்ணிட்ட உன் கூட சேர்ந்ததுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு டயலாக் சொல்லுவார். அந்த கதையாக நானே வந்து என் வீட்டில் பஞ்சாயத்து, சுமி கூட பிரச்சனை, எனக்கு தேவையில்லாத மன உளைச்சல், செல்ஃபோன் வாங்கினதில் இவ்வளோ ப்ராப்ளம் ஆகி போச்சே, நட்டமாகி போச்சே, நம்மளை மதிக்கலையே நம்ம குடும்பம்னு சொல்லி ஒரு மன ஆறுதலுக்காக எங்கள் அம்மா இருந்திருந்தால் நேராக எங்கள் அம்மா வீட்டில் வந்து எங்கள் அம்மா எனக்கு ஆறுதலாக 4 வார்த்தை பேசியிருக்கும். நானும் கொஞ்சம் அமைதியாக ஆசுவாசப்படுத்திக்கிட்டு அப்புறமா எப்படி போய் சுமி கூட சேர்றதுங்கிறத நான் முயற்சி பண்ணியிருப்பேன். ஆனால் இதுதான் சாக்குன்னு சொல்லி கிளவி தொட்டால் சோறு குழஞ்ச கதை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ஒரு பழமொழி. அந்த பழமொழி கதையாக நான் சுமி செஞ்சது வந்து யதார்த்தமாக வந்து மையன் வந்து செல்ஃபோன் வந்து வாங்கி கொடுத்துருக்கேன். அது வந்து நான் கவனிக்காமல் நான் போய் ஒரு செல்ஃபோனை வாங்கிட்டேன். இது வந்து யதார்த்தமாக நடந்தது. ஏதோ கோபத்தில் ஆத்திரத்தில் நேற்று பேசிட்டேன். சுமியும் என்னை காலையிலேருந்து கூப்பிடலை. நான் லைவ் 6 மணி லைவ் முடிச்சுட்டு 7 மணிக்கு கூப்பிடுவாங்கன்னு எதிர்பார்த்தேன். அப்பையும் கூப்பிடலை. அப்போ நான் ஒரு மனக்கசப்பில் சரி வேறு வழி இல்லை, எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறதுக்கு எனக்கு மனசு இல்லை, யார்கிட்டையாவது நம்ம கஷ்டத்தை சொல்லி அழுகணும் அப்படின்னு சொல்லித்தான் நான் போனேன். சூர்யாவை தேடி போனதுக்கு காரணமே அதுதான். ஆனால் அவனால் எவ்வளவுக்கு எவ்வளவு பட்டனை போட்டு விட முடியுமோ, எவ்வளவுக்கு எவ்வளவு தூபம் போட முடியுமோ, அவ்வளவுக்கு அவ்வளவு என்னை உட்கார வச்சு என்னை மண்டையை கழுவுறான். உன் பொண்டாட்டியை பற்றியா, உன் பேச்சை மதிக்கிறாளா? இதே வந்து இதில் நான் இன்னும் ஒரு தப்பு என்ன பண்ணிட்டேன்னா, சாயங்காலம் 6 மணி லைவில் சூர்யாவை பற்றி கொஞ்சம் பெருமையாக பேசிட்டேன். சூர்யா வீடு வந்து சுத்தமாக வச்சுருப்பா, வீடு கோவில் மாதிரி இருக்கும், அடுப்படி சோத்து வந்து வெறும் தரையிலே வந்து சோறு போட்டு சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு சுத்தம்னாலும் சுத்தம், படு சுத்தம் அப்படின்னு சொல்லி நான் உங்கள் முன்னாலெல்லாம் சொல்லிட்டேன். நான் உடனே வந்து உட்காந்துக்கிட்டு உன் பொண்டாட்டியை பற்றியா, உன் பொண்டாட்டி உன்னைய ஏமாற்றிட்டா, உனக்கு துரோகம் பண்ணிட்டா, உன்னைய கேட்காமையே செல்ஃபோன் வாங்கிட்டா, அவள் காசு இருக்குங்கிறதுக்காக இந்த ஆட்டம் ஆடுறா, அவளுக்கு நீ இனிமேல் செய்யலாமா வைக்கலாமா, அவள் என்னைக்கு அவள் வீடை சுத்தம் பண்ணியிருக்கா, பண்ண மாட்டா, இப்படியே தான் கிடக்கும் காலம் பூரா வீடு, நீ அங்கே போனாலே உனக்கு அது ஒரு சுடுகாடு அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பட்டன். இதை விட இன்னும் ஒரு பெரிய கொடுமை என்னென்னா, இனிமேல் வந்து நான் சுமியை பற்றி எதுவுமே பேசவே வேணாமா, அவளும் வந்து சுமியை பற்றி பேச மாட்டாளாம், நம்ம 2 பேருமே பேச வேணாம், நம்ம வழியை பார்த்து நம்ம போய்க்கிட்டே இருப்போம். எனக்கு அடுத்து வந்து நீயும் ஒரு சேனல் வச்சுருக்க, நானும் 2 சேனல் வச்சுருக்கேன், நிறையா சம்பாதிப்போம். சம்பாரித்து எனக்கு ஒரு 3 மாதத்தில் எனக்கு ஒரு பெரிய வீடு, எனக்கு அதுவும் மதுரையில் வேணாம், இலுப்பூரில் வாங்கி கொடு, இலுப்பூரில் வாங்கினா தான் என்னுடைய சொந்தக்காரவங்க என்ன ரிலேஷனுடைய இதெல்லாம் வரும். எனக்கு நாளைக்கு என் மகனுக்கு வந்து ஒரு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணணும் அப்படின்னாலும் என் சொந்த ஊரில் சொந்த வீட்டில் இருந்தால் தான் என் மகனுக்கு பொண்ணு கொடுப்பாங்க. அதனால் வீடு வாங்குறது வந்து மதுரையில் வேணாம், நம்ம இலுப்பூர்லேயே வாங்கிடுவோம், அதுக்குண்டான ஏற்பாடெல்லாம் பண்ணுறேன் நான் அப்படின்னு சொல்லி நான் எவ்வளவுக்கு எவ்வளவு இந்த சைக்கிள் கேப்பு கிடைக்குதோ அதில் பூரா அவள் பூந்து விளாட ஆரம்பிச்சிட்டான். நான் ஒன்று சொல்கிறேன், நல்லா கேட்டுக்க. நான் உங்ககிட்ட வந்தது மன அமைதிக்காக. நீ வந்து 2 வாரத்தை ஆறுதலாக விடிச்சுக்கா, நான் இருக்கேன் உனக்கு, ஒரு 2 நாளில் எல்லாம் சரியாக போயிடும். எங்கே போயிடுவாங்க, நம்ம அக்கா தானே, நான் உன் மனைவி தானே, பார்த்துக்கிறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அமைதியாக இரு.
2 நாள் கழித்து நீயே போய் அங்கே போனேன்னா ஒன்றும் இல்லை, ஒரு கூலாகு. இப்படி தான் ஒருத்தி வந்து சொல்லணும். அதை விட்டுட்டு எப்படா வந்து என்னமோ சொல்லுவாங்கள்ல, கிழவன் சாவன் தின்ன காலியாகும், அண்ணன் சாவன் தின்ன காலியாகும்னு சொல்லி ஒரு பழமொழி மாதிரி, எப்படா வந்து இவ வந்து நம்ம சிக்காவை வெறுப்பா, நம்ம வந்து சேர்ந்து இவங்கிட்ட மிச்சம் இருக்கிறதையும் வந்து அபேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி உட்காந்து தூபம் போடுறா தூபம் போடுறா போட்டுக்கிட்டே இருக்கா. நான் ஒன்று சொல்லவா, எனக்குன்னு சொல்லி ஒரு சுய புத்தி இருக்குது. நான் வந்து உன் பேச்சையோ இல்லை மத்தார் பேச்சையோ கேட்பார் பேச்சையோ கேட்குறவன் கிடையாது. எனக்குன்னு அறிவு இருக்குது, எனக்கு வயசு இருக்குது, ரைட்டா? என் அனுபவம்னு ஒன்று இருக்குது, அதுபடி தான் நான் போவேன். என்கிட்ட வந்து யாரை பற்றியாவது யாராவது வேணாம் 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 அவள் சரியில்லை சரியில்லைன்னு சொன்னாதான் இவங்களை பற்றி யோசிப்பேன். அப்போ ஏதோ ஒரு காரணம் இருக்குது, நம்மளை தேவையில்லாமல் அவள் முட்டாளாக்குறா அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியும். நான் உங்ககிட்ட வந்தது அமைதிக்கு, அதோட நிப்பாட்டு. உனக்கு நான் ஏதாவது குறை வச்சேனா? நீ கேட்காமே உனக்கு நைட்டு தலைக்கறி வாங்கிட்டு வந்து கொடுத்தேன், இட்லி வாங்கிட்டு வந்து உனக்கு ஊட்டி விட்டேன், உனக்கு நான் நல்லது தான் பண்ணேன். ஆனால் நீ எனக்கு கெட்டது பண்ணுற. சுமியை பற்றி தேவையில்லாத பட்டனை போடுற, பட்டன் போடுற வேலை எனக்கிட்ட வைக்கவே வைக்காத. எனக்கு தெரியும், என் அறிவுக்கு உரைக்கும், ரைட்டா? யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு. நீ ரொம்ப நல்லவ மாதிரி வந்து நீ இதே வந்து எல்லாரும் சொல்கிறத நான் உனக்கு சொல்கிறேன். என்னுடைய யூடியூப் வருமானம் ஒரு 2 மாதம், 2 மாதம் வேணாம், ஒரு மாதம் வருமானத்தை உனக்கு நான் கொடுக்காம நான் நிப்பாட்டினேன் அப்படின்னு சொன்னால் இதே கனிவு, இதே பரிவு, இதே பணிவு உங்ககிட்ட இருக்குமா? என்னை வந்து என்னென்ன கேள்வி கேட்ப? நான் ஒன்று சொல்லவா, என்றைக்குமே சரி, கடைசி காலத்தில் கட்டையில் போகிற வரைக்கும் கூட வர்றவ தன்னுடைய சொந்த பொண்டாட்டி தான் வருவாளே தவிர நீ இடையில வந்து நீ வரப்போகிறது கிடையாது. உனக்குன்னு ஒரு லிமிட் இருக்குது, அதை தாண்டி நீ வர முடியாது. ஏற்கனவே நான் சொன்னது தான். எங்கள் அம்மாவுடைய மரணம், எங்கள் அம்மா இறந்து கிடந்தப்ப உன்னால் வந்து எவ்வளோ நேரம் அந்த வீட்டில் இருக்க முடிஞ்சுச்சு? ஏதாவது அவங்களுக்குன்னு சொல்லி ஏதாவது ஒரு சடங்கு சம்பிரதாயங்களை உன்னால் பண்ண முடிஞ்சா? மருமகளாக இருந்து சுமி தான் அது எல்லாத்தையுமே பண்ணாங்க. அவங்க உடலை வந்து குளிப்பாட்டி, அவங்களுக்கு வந்து வேறு ட்ரெஸ்ஸை மாற்றி, அவங்கள வந்து இறுதிச்சடங்கு முடிகிற வரைக்கும் இருந்து அவங்கள வந்து அனுப்பி வச்சது யார்? அதை தான் நான் யோசிப்பேன். நாளைக்கு இதே நிலைமை தான் எனக்கும். எங்கள் அம்மாவுக்கு ஒரு பிரச்சனை, எங்கள் அம்மா வந்து இறந்ததுக்கு கூட உன்னால் வந்து இந்த வீட்டில் அரை மணி நேரம் இருக்க முடியல. நாளைக்கு எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நீ எப்படி உட்காந்து காலை என்னை வந்து இப்போ இதில் ஏற்றுற வரைக்கும் நீ வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பியா? இல்லை இருக்க முடியுமா? இல்லை உன்னால் இறுதிச் சடங்கை தான் செய்ய முடியுமா? நான் என்ன சொல்கிறேன், என் பொண்டாட்டி கூட நான் சண்டை போடுவேன், ஆனால் நான் எப்போ வேணாலும் என் பொண்டாட்டி கூட சேருவேன். அதை வந்து சாக்கா பயன்படுத்திக்கிட்டு அவளை வந்து பற்றி பட்டனை போடுறது, அவளை பற்றி இல்லாத பொல்லாத பேசுகிறது, அவள் அப்படி இப்படி, அவள் ஒழுக்கம் கெட்டவ, நல்லவ கிடையாது, உன்னை ஏமாத்துறா, அப்படி இப்படின்னு சொல்லி என்கிட்ட பட்டன் போடுற வேலையெல்லாம் வேணாம். இதே வந்து காசு பணம்னா யாராக இருந்தாலும் தான், பணம்னா பணமே வாயை புழக்கும். நீ ஒரு காலத்தில் அஸ்கி வாய்ஸில் பேசினவ தான், நீ ஒரு காலத்தில் எனக்கு எதிராக ரெக்கார்டிங் போட்டவ தான், நீ ஒரு காலத்தில் திருச்செந்தூர் போய் என்னை தாறுமாறாக தண்ணியை போட்டு பேசினவ தான். எல்லாத்தையுமே நீ மறந்துடக்கூடாது. நீ வந்து இப்போ ரொம்ப யோக்கிய மாதிரியும் சுமி வந்து அயோக்கிய மாதிரியும் பேசக்கூடாது, ரைட்டா?
என்ன தான் இருந்தாலும் குடும்பம் குடும்பம் தான், சரியா? வந்தவ வந்தவ தான், வாச்சவ வாச்சவ தான். இதில் நான் ரொம்ப கவனமாக இருப்பேன். என்கிட்ட இந்த பட்டன் போடுற வேலையெல்லாம் நான் வைக்காத. உன் வேலை என்னமோ அதை மாத்திரம் நீ பார்க்குறது உனக்கு நல்லது. நான் வந்தேனா ஆறுதலாக என் கூட இருக்கியா, எனக்கு சமைச்சு போடுறியா? அதுவும் ஓசியில் நீ ஒன்றும் சமைச்சு போடலை. என் காசில் நான் அரிசி வாங்கி போடுறேன். என் காசில் இப்போ கறி வேணும்னா கூட நான் தான் வாங்கிட்டு வந்து கொடுப்பேன். குடல் வேணால் நான் தான் வாங்கிட்டு வந்து கொடுப்பேன். நீ சமைக்கிற வேலை மாத்திரம்தான். சிலிண்டர் முத கூட நான் தான் வாங்கி போடுறேன், ரைட்டா? அன்பாக பரிமாறு, அன்பை மட்டும் பரிமாறு. அதை விட்டுவிட்டு தேவையில்லாமல் வம்பையும் புரளியவும் புரணியவும் என்கிட்ட வந்து பரப்பாத, ரைட்டா? இதுதான் சாக்குன்னு சொல்லி நீ பண்ணுற வேலைத்தனம் எனக்கு பிடிக்கல, ரைட்டா? நீ அன்பா எதையுமே கவலைப்படாத, ஆறுதலாக இரு. நான் உனக்கு இருக்கேன்னு சொன்னால் அது வேற. இந்த கேப்பில் உட்காந்துக்கிட்டு ஒரு நாள் நைட்டு, நேற்று நைட்டு நான் தூங்கும்போது எத்தனை மணி தெரியுமா? 2:30 மணி. 2:30 மணி வரைக்கும் உட்காந்துக்கிட்டு தலையணை மந்திரம் போடுற. வீடு வாங்குறது இங்கே வாங்க வேணாம், நம்ம அங்கே வாங்குவோம். லோன் போடுறது உன் பேர்லேயே போடு, என் பேரில் போடவா லோனு? எப்படி? இவளுக்கு வந்து இந்த செல்ஃபோனு இந்த கோயம்புத்தூர் போயிட்டு வந்தப்போ சிபில் ப்ராப்ளம் ஆகிப்போச்சு. அதனால் சிபில் ஸ்கோர் கம்மியாக இருக்குது. அதனால் இவளுக்கு வந்து வீட்டு லோன் வந்து அவள் எதிர்பார்க்குற அளவு பணம் கிடைக்காது. அதனால் நான் வந்து ஏற்கனவே என் வீட்டுக்கு வந்து லோன் வாங்கி முழுசாக கட்டி முடிச்சிருக்கேன். என் பழைய வீட்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு லோனில் தான் வாங்கினேன். நானும் சுமி இப்போ என் பையன் பேரில் எழுதி வச்ச வீட்டுக்கு நான் லோன் தான் வாங்கினேன். 10 வருஷம் போட்டேன். 5 வருஷத்தில் அதை வந்து நான் கட்டி முடிச்சிட்டேன். அப்படிங்கும்போது எனக்கு வந்து லோன் எலிஜிபிலிட்டி இருக்குது. அதே மாதிரி ஏசி வாங்கினது என் பேரில் தான் வாங்கினேன். அதுவும் கட்டி முடித்தேன். இப்போ டூ வீலரும் என் பேரில் தான் வாங்கினேன், அதுவும் கட்டிக்கிட்டு இருக்கேன். எந்த ஒரு டியூவும் பெண்டிங் இல்லாமல் பவுன்ஸ் ஆகாமல் நான் கட்டிக்கிட்டு இருக்கேன். அதனால் வீட்டு லோனு என் பேரில் வாங்கவான், வீடை வந்து அவ பேரில் எழுதிக்கிறதா? எப்படி? எந்த ஊரில் அது நியாயம்? நான் பொதுவாகவே வந்து படித்தவங்க நீங்கள் சொல்லுங்கள், என் தங்கச்சிகளை நீங்கள் சொல்லுங்கள், யார் பேரில் லோன் போடுறாங்களோ அவங்க பேரில் வீடு இருக்குமா? இல்லை லோனை ஒரு ஆள் பேரில் போட்டுட்டு வீட்டை இன்னொரு ஆள் பேரில் எழுதி வைக்க முடியுமா? இல்லை இவ வந்து எவ்வளோ இது கூமுட்டத்தனமாக யோசிக்கிறான்னு பார்த்தீங்களா? அதுலேயும் அவளுடைய சுயநலத்தை தான் பார்க்குறா. நான் என்ன சொன்னேன், சரி லோன் போட சொல்கிறீல போடுறேன், வீடு வாங்க சொல்கிறீல வாங்குறேன், ஆனால் என் பேரில் தான் வீடு இருக்கும். எனக்கு என்னுடைய உயிர் போனதுக்கப்புறம் நான் வந்து உயில் வந்து என்ன எழுதுவேன், உன் பேர்லையும் திலீபா பேர்லையும் கோகுல் பேர்லையும் இதை நீங்கள் அனுபவிச்சுக்கிறலாம். ஆனால் ஆனால் ஆனால்னு சொல்லி 3 தடவை சொன்னேன். என்ன ஆனால் ஆனால் அப்படின்னா, நான் இறந்ததுக்கப்புறம் என்னை நல்ல வழியில் என்னை வந்து நல்ல ஒரு சிறப்பாக என்னை அடக்கம் பண்ணா, என்னை வந்து கடைசி காலத்தில் என்னை வந்து கஷ்டப்படாமல் பார்த்துக்கிட்டா, கடுஞ்சொற்கள் பேசாமல். இப்போ ஒருத்தவங்க வயசானவங்க வீட்டில் இருக்காங்க, திடீர்னு பெட்லேயே யூரின் போயிடுவாங்க, திடீர்னு பெட்லேயே மோசம் போயிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அவங்கள போய் துடைக்கும் போதே அவங்கள வந்து திட்டுறது, நாசமாக போனவனை எடுவட்ட வயலை, நீ இன்னும் சாகாமல் இன்னும் உயிரோடு தான் இருக்கியா, செத்து தொலைடா, ஏன்டா இருந்துக்கிட்டு எங்கள் உயிரை வாங்குற அப்படிங்கிற வார்த்தைகளை உங்கள் காதிலிருந்து நான் கேட்கக்கூடாது. அப்படி நான் கேட்டுட்டேன்னா அடுத்த நிமிஷம் அப்படியே உயிரை தூக்கி அனாதை ஆசிரமத்துக்கோ இல்லைன்னா வந்து ஆதரவற்ற குழந்தைகளுக்கோ இல்லை முதியவர்களுக்கோ நான் வந்து எழுதி வச்சிருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு போர்டு போட்டேன். அதப்படி அதெல்லாம் பண்ணக்கூடாது, நீங்கள் செய்கிறதா இருந்தால் நாங்கள் முழுசாக இருப்பேன் உங்கள் கூட, நான் கடைசி வரைக்கும் உங்களுக்கு எல்லாம் நான் பார்ப்பேன், உங்களையே நான் எல்லாம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி இப்போதைக்கு அவள் பேசுகிறாள். எனக்கு நல்லா தெரியுது இவளுடைய சுயரூபம் எனக்கு நல்லா தெரியும். நான் இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன்னா, சரக்கு அடிப்போம். சரக்கு அடிக்கும்போது எனக்கு கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் ஓவர் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் எனக்கு போதையில் வந்து கொஞ்சம் நிதானம் இருக்காது. அப்போ நிதானம் இல்லாதப்ப என்னை எவ்வளவு கெட்ட வார்த்தை பேசுவா தெரியுமா? சனியை முடித்தவனே, எருமாடு போய் படுறா, நாதாரி பயலே, அவனை இவனைன்னு சொல்லி எவ்வளோ திட்டு திட்டுவா தெரியுமா? எனக்கு எல்லாமே கேட்கும், ஆனால் கேட்டுட்டு கேட்காத மாதிரி இருப்பேன். ஆஹா, அப்போ இப்படித்தான் இதுதான் உன்னுடைய ரியலான குணமா? ஒருத்தன் தெளிவாக இருக்கும்போது ஒரு பேச்சு, தெளிவில்லாமல் போதையில் இருந்தால் ஒரு பேச்சு. இதே மாதிரி தானே நம்மளால் அப்போ முடியலை. அதாவது போதையில் இருக்கும்போது என்ன ஆகும், நம்மளால் எதுக்க முடியாது. அதனால் நம்மளை வந்து திட்டுறது, என்னன்னாலும் இவன் போதையில் இவனுக்கு பேசினா ஒன்றும் புரியாது, இவனை எப்போ வேணாலும் திட்டிக்கிறலாம்னு சொல்லியிருக்கேன். இதே மாதிரி தான் வயசானவங்களும் அவங்களால இயலாமை, போதையில் இருக்கும்போது எப்படி இயலாமையோ அதே மாதிரி வயசான படுத்த படுக்கையில் இருக்கும்போது நம்ம எதிர்த்து பேச முடியாது. இயலாமை, நம்மளுடைய இயலாமை அங்கேயே படுத்து கிடப்போம். அப்போ இவ இப்போவே இந்த போர்டு போட்டானா நான் ஒரு வேளை வயசான காலத்தில் படுத்த படுக்கையாக கிடந்தால் என்னை என்னென்ன பாடுபடுத்துவாள். ஒருத்தியுடைய குணத்தை ஒரு நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கும்போதே நம்ம கணிச்சிடலாம். அப்படி இருக்கும்போது இவளை நம்பி நான் வந்து கடைசி காலத்தில் நான் இருக்க போகிறேனா சொல்லுங்கள்? இருக்கவே மாட்டேன். என் மனைவி கூட போட்ட சண்டைங்கிறது ஒரு தற்காலிகமானது தான், இது நிரந்தரமான சண்டை இல்லை. தவறு என்ன நடந்து போச்சு? ஒரு ஃபோன் என் மேலே தான் தப்பு. சஸ்பென்ஸாக கொண்டு போய் கொடுக்கணும்னு நினச்சது நான் தான். முதல்லே வந்து ஒரு வார்த்தை இப்போ ஒரு செல்ஃபோன் கடையில் இருக்கும்போதே, எப்பா உனக்கு இந்த ஃபோன் வாங்க போகிறேன் வாங்கவா அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை கேட்டிருந்தா, ஐயே இல்லைங்க நாங்கள் ஏற்கனவே அப்போ அவன் பெரியவன் ஆர்டர் போட்டாங்க ஆன்லைனில், நீங்கள் வாங்காதீங்கன்னு சொல்லி சுமி எனக்கு அலாட் கொடுத்துருப்பாங்க. ஆனால் தப்பு பண்ணது யார்? நான். என் மேலே தப்பை வச்சுக்கிட்டு சுமியை குற்றம் சொல்லி என்ன பண்ண? அதனால் நான் கோவத்தை விட்டுட்டு நிதானமாக ஒரு இடத்துல உட்காந்து யோசித்தேன். இதில் யார் மேலே தப்பு இருக்குது, சுமி மேலே இருக்கா இல்லை என் மேலே இருக்கான்னு சொல்லி யோசித்து பார்த்தேன். முழுக்க முழுக்க அந்த தப்புக்கு காரணம் நான் தான். நான் ஆசையோடு எனக்கு என்ன அந்த நேரம் ஆசையோடு செல்ஃபோனை வாங்கிட்டு போகும்போது பார்த்தா அவங்க ஒரு ஃபோனை வச்சுக்கிட்டு இருக்கும்போது எனக்கு மனசு ஒரு மாதிரி கஷ்டமாகி போச்சு. வேறு ஒன்றும் இல்லை. இதுக்காக இதை பயன்படுத்திக்கிட்டு என் வாழ்க்கையில் வந்து நீ பகடக்காயாகி பல்லாங்குழி விளாடணும்னு நினச்சேன்னா அது நடக்காது. சரியா? தயவுசெய்து உனக்கு எடுத்து சொல்கிறேன், இனிமே இந்த காரணத்தை வச்சு என்கிட்ட எந்த விஷயத்துலையும் நீ தூபம் போடாத. உன் வேலையை நீ பாரு. சுமி செஞ்சது அவ்வளோ பெரிய கொலை குற்றமோ இல்லை உன் அளவுக்கு பெரிய துரோகமோ கிடையாது. நீ போட்டதை விட அந்த அளவுக்குலாம் பெருசு இல்லை. ஏதோ யதார்த்தமாக வெகுளித்தனமாக காசை கையில் வச்சுக்கிட்டு என்ன செய்ய முடியும் என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் பண்ணிட்டாங்க. இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இதை நாங்கள் எங்களுக்குள்ளே பேசி தீர்த்துக்கிறோம். நீ மூணாவதாக உள்ளே வந்து நுழைஞ்சிக்கிட்டு எங்களுக்குள்ளே சமரசம் பண்ணி வைக்காமல் சண்டையை முட்டி விட்ற பற்றியா, இதுதான் உங்ககிட்ட உள்ள பிடிக்காத ஒரு குணம். இதை பார்த்து ஏமாந்து போகிற காலம்லாம் முன்னால். இப்போ நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன். 2 நாள் சண்டை போடுவேன், மூணாவது நாள் சுமி என்னை கூப்பிட்டா பச்சை புள்ள மாதிரி நான் பாட்டுக்கு போய் பொட்டிப்பாம்பாக அடங்கியிருப்பேன். உங்ககிட்டயே இவ்வளோ தூரம் பொட்டிப்பாம்பாக அடங்கி கிடக்கும்போது 20 வருஷமாக வாழ்ந்தவளுக்காக நான் பொட்டிப்பாம்பாக அடங்குறதுல ஒரு தப்பும் கிடையாது. எந்த தப்பும் அப்படி நடக்கலை, ரைட்டா? இதை வச்சு நீ விளையாடாத, கேம் ஆடாத, உன் கேம் ஓவர், ரைட்டா? என்ன மக்களே, நான் பேசின ஏதாவது தப்பு இருக்கா? நீங்களே சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். பாய்.